அவனுக்கு அது பிளாட்டு. ஏன் அதை இருக்கிற? ஆ ஐ இனிமே நல்லா இருக்கு. டேய், பண்றதெல்லாம் கீழே போடுங்கடா டேய்.
ஆறு அந்த காண்டாட்டம்.
போச்சு போச்சு அக்கா, இருங்கடா டேய். டேய் டேய் போடுடா டேய். டேய் போடுங்கடா. மகனா புண்டையோட பார்க்காதடா, அடிடா.
ஐயா ஏய் ஓய்
ஏ அப்பா, டேய் ரவிங்கடா.
ஓய் ஏய் வரும்போது இந்த பூலோக தத்தளிக்கவே. ஏய் ஓய்
உதா அந்த நெருப்பு நகர்த்தி விட.
வீராதி வீரன் அரேன்னு அவைய தேடி யாவுடா
ஏய் தெரியுதுடா போனா.
தீராத வினைகள் தீர்த்த கண்ணீரே.
ஐயோ ஐயோ ஐயா, எரம நாலு எருமை எங்கடா போறது?
தீராத வினைகள் தீர்த்த கண்ணீரே.
ஏய் ஏய் குச்சி கிடைக்குதா? இப்படி வாடா, இப்படி வாடா. வாடா புண்டை குடிக்கிட்ட.
வீரன் ஆங்கில சூராஜி
ஆயா ஆயா பயந்துடாதா.
போச்சு போச்சு.
சத்தி ஏ உக்கார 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 உக்கார. ஏ ஆட்டாத, நவுந்து உக்கார, தொடாத.
ஒரே அடி வாங்க முடியாது.
ஏ நல்லா பாத்துக்குங்க. இது கஞ்ச மலை, இது ஒருக்கா மலை, இது பால மலை. அடே அப்பா, இது இமயமலைடா. ஏ அப்பா, நாலு மலையும் ஒன்னா சேர்ந்துருக்கு. இவனுங்கெல்லாம் சோறு எங்க போடுவாங்க? ஆ ஐயா, நல்ல அருமையா குத்து பார்க்கலாம். எல்லாம் நாட்டு அருமைய பாரு. இது ஒண்ணு தான் கொம்பு, இதெல்லாம் கொம்பு சுட்டு விட்டோம் பெருசாக்குது. டக்குன்னு குத்து பார்க்கலாம். ஆசீர்வாதமா பண்றா, நீ ஃபீல் பண்ணாத. நீ ஆசீர் ஆசீர்வாதம் செத்து போயிட்டானுங்களா? உசுருக்குதா இல்லையான்னு பாக்கணுமா? இருறா பாக்குறேன். ஏய் இருறா, அதுக்கு தான் நான் அப்பயே டாக்டருக்கு படிச்சேன். நான் என்ன டாக்டர்? நான் தான் ஓம கூதி டாக்டர், ஹோமியோபதி டாக்டர். ஏய் பாடுறா இறம. ஏய் அடிச்சு போடுவோம். ஏய் பட்டினி ஏய் ஐயோ இறமராவடி. ஏய் இருங்க, அதான் சுத்தாடி பண்றேன். ஏய் இருங்கடா. ஏய் இன்னும் இவனுக்கு பார்க்கலாம். இந்த கொம்புக்கிறவனும் கடைசியா பார்க்கணும். செத்து போயிட்டான். அரவன் கட்டிக்கிறவன் இவனை பார்க்கணும். எங்க அப்பா வாய் பாடுறடி அப்பனு மகனையும் பாருங்கடா. அவளுக்கு தான் முடிஞ்சு போயிட்டான். இது என்னடா டேய் வங்காள விரிகுடா, என்னடா டேய் இவனெல்லாம் எப்படா பெற்றிருப்பாங்க அம்மா. பல்லுங்களை பாருங்கடா டி. ஐயோ இது எர்த்தும் மீனும் கனெக்ட் ஆகுது, முடிய போகுது. இது கொம்புல தான் பார்க்கணும். இவனையாச்சும் கீழே பார்க்கலாம். பாக்குறேன் பாரு. ஏ குழலே, ஏ உங்க குண்டு பல்லு பொண்ணு தொங்குதுடா. ரெண்டு சுவிட்சுக்குது. எந்த சுவிட்சு பாருங்க? ரெண்டு சுவிட்சுமே உடஞ்சு போச்சு. சரி, செத்து செத்து போயிட்டானுங்க. ஒரு பாட்டு பாடி எடுத்து செஞ்சு போடலாம். இதுக்கு தான் அந்த புளுத்து புளுத்துனீங்களா? சரி, செத்து செத்து பாட்டு பாடலாமா? மண்டையில கைய வச்சு கொண்டையில புவ்வை வச்சு, மண்டையில கைய வச்சு கொண்டையில புவ்வை வச்சு, மாமனார பார்க்க விட்டு மாமியார விட்டு, உனக்கும் எனக்கும் சண்டை போட நாய் வாத்த புண்ண.
ஏய் வாங்கடா வாங்கடா பார்க்கலாம், வாங்கடா பார்க்கலாம். டேய் அவனை வரைச்சு வாடாங்க, வாடா.
எங்க வாடா,
ஆம்பளைங்க தானே மீச வச்ச ஆம்பளைங்க தானே வாங்க, முடிஞ்சா வாங்கடா.
எங்க வாடா, எங்க வாடா, நீ வாடா, நீ வாடா,
நீ
வாடா. ஐயோ நான் வரமாட்டேன்டா.
வாடா, வர மாட்டேன்.
வந்து நான் நாய் கடிச்சு போட்டா. பக்கமா வாடா. ஐயோ சத்தம் போடுறாங்களே.
அட சீக்கிரமா வாடா.
ஐயோ இறம ஜனி கிடைக்குதே.
எங்கடா எருமை செடி கழியுது?
ஐயோ ஏய்
சீக்கிரம் வாடா.
ஏய் ஆறா போடா கம்முனு. ஐயோ செத்த உருவம் நடந்து வருது, என்ன பண்ணுவேன்?
பாய்
பொறுமை போட்டு போட்டு சாமி அடி வாங்க.
சைலே சத்தம் போடாதீங்க. யாரடா இங்கே?
நானேங்க நானே தான் நானே தான் நானே தான் நானே தான்.
யாரடா காவலாளிகளே? படை தளபதி மந்திரி யாரே? யாரடா சேனாதிபதி அவர்களே?
இங்க பக்கமா வாடா.
மடல்ல கறி வேணாக்கடா.
அட சீக்கிரமா வாடா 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 வாடா.
அருமையான சொந்தம்.
அருமையான சுண்டல்,
ஆ
அற்புதமான
அற்புதமான சுண்டல்.
ஆ
அப்படியே கும்ம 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 கும்மன்னு அப்படி ஒரு மனம் மணக்குது.
ஆ
கப்பல் வாங்கிட்டு வந்து சொன்னார்.
கப்பல் வந்து வாங்கிட்டு வந்த சுண்டல் விலை பத்து முப்பது நாற்பது ரூபாய் தான், கம்மி ரேட்டு.
வேற என்ன? ஆ வேற என்ன வைக்கிறேன்?
அப்படியே எள்ளு போட்டு கஜாயம்,
எள்ளு போட்ட கஜாயம்.
டேய் என்ன கசாயம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
அப்படியே அப்படியே கும்ம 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 கும்மன்னு மணக்கும் மணக்கும்.
ஆ
மண்டிக்கும் மஞ்சத்தில் இருக்கும் மணக்கம் மணக்கம் மாமா.
மாமா
தலைய வந்து விட்டா நான் தவிடு மூணு கிலோ கொண்டு வா மாமா. அப்படியா? எப்படா டேய்? ஒன்ன வெட்டு வாடி போக முடியுமா? ஏ முடியுமா? சீக்கிரமா பக்கம் நல்லா வாட பையா. ஒன்ன விட்டு ஓடி போக முடியாது. அட பீத்தலையா, நாளுக்கு நாள் அடி வாங்கி சாவுறேன் சாவுறேன். ஏண்டா சாவர சாவர சாவர, சீக்கிரமா வாடா வாடா கண்ணு.
போனீங்க
ஆமா.
ஐயோ அட இறம கூதி.
எங்கடா ஓடனா?
நீ அங்க இங்க இங்க பொண்ணடா.
என்னத்தா ஓடனா?
ஐயோ ஐயா டே வாட விடாதீங்க.
ஏய், எங்க ஓடல?
டேய் நீ மட்டும் அடிக்காத. வாடா.
வாடா.
ஐயோ அவுத்து மேல போட்டான்டா.
யாருங்க மந்திரி?
அவன் ஹைட்டுக்கு அவுத்து ஆ நானாடா பேசி அடுப்ப புண்டைக்கிறான்.
யாரு போனால் போகட்டும். வணக்கம் தனக்கழகு. நாங்க தர்பாராக வந்திருக்கும் பொழுது உரைக்கு முன்பதாக நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரு புகழ சிறந்த அழகு திரு முன்னாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு அழகு திரும்ப முழு கறி தின்னல்ல.
என்ன என்ன
பெரிய நாயக்கர் தெரு.
பெரிய நாய்க்கர் தெரு என்றால் தாய் நாடு தலைநகரம் அச்சமா நகரங்கள்.
ஆ ஆமா.
ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும் பெண்களாய் பிறந்த தாய்மார்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் நம்ம நாய்க்கமார் சாமிகள் அனைவரும் ஆண்டவனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் தூண்டா மனைவுக்கு துளிர் விட்டு இருந்தாலும் மதிப்புக்குரிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம நாய்க்கர் யாரு?
அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேணும். ஆ ஆ யாரு?
சஞ்சய் நாய்க்கர் ஐயா அவர்களும் அவருடைய தந்தை அவர்களும் இவர்கள் ஒன்று சேர்ந்து சபாநாயக்கர் ஐயா அவர்களும் முன்னணி வைத்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ சபாநாயகர். ஆ ஆமா ஆமா.
அப்படி இருந்துட்டாலும் கேட்டுக் கொடுப்பது மனித குணம், கேட்காத தருவது தெய்வ குணம் படைத்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆ மனித குணம். நூறுரூவா கொடுத்தேன்.
கொன்னே நம்ம சஞ்சய் நாயக்கர் ஐயா அவர்களும் அருமை நம்பர் யார பிரவீனா
ஆ ஆ
பிரவீன் அவர்களும் சஞ்சித் சஞ்சித்
ஆ பிரவீன் அவர்களும் நம்ம சாண்டேக்கா அவர்களும் சந்தித் அவர்களும் நமக்காக அவர் அவர் சொத்து நமக்காக என்ன பேரு புரோக்கர் சரோசா அவர்கள் நமக்காக அவர் சொத்து நமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
புரோகிராம் ப்ரோக்ராமா
அது மட்டுமல்ல,
அவர் என்றும் சீரும் சிறப்பாக வாழ சித்தாயம்மாலும் வந்திருக்குதா?
சித்தாயம் அவர்களும் எர்ரமம் அவர்களும்
ஆ உங்க சொந்த பந்தம் ஆ அவர்களும் நமக்காக வாரி வாரி வழங்கியிருக்கிறார்.
ஏய் நீ சொன்ன வேண்டியண்ணா.
அவருடைய குடும்பங்கள் என்றும் சீரும் சிறப்பாக வாழ ஆண்டவன் முனியப்பனை வேண்டிக் கொள்கிறான். தாய்மார்களே, பெரியோர்களே, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கைதட்டுங்க.
எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் கை தட்டுங்க.
இன்னொரு ஆள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா பத்து பத்து ரூபா கொடுப்போம்.
யாரு?
ஹெல்ப் பண்ணீங்களா எல்லாத்துக்குமே சொன்னியா வந்துருச்சு.
எழுப்பு எழுப்பு போ. சரி எழுப்பு.
எழுப்பி முன்னாடி போய்.
நண்பா, அப்படி இருந்துட்டாலும் இங்க வருகை தந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய யூடியூப் சேனல் யாரு?
ஆ ஆ யாரு?
நம்ம செல்வன் அவர்கள்.
ஆ
எல்லாமே யூடியூப் எடுக்கிறாங்க. ஆனா நம்ம செல்வன் அவர்களும் சேண்டே இல்லாத ஒரு தெளிவாக இந்த நாடகத்தை ஒளிபரப்ப வேண்டும் அப்படி என்று கையிலேவே ரொம்ப சிறப்பாக இந்த நாடக கலையை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு இங்க வருகை தந்த யூடியூப் சேனல் நம்ம செல்வன் அவர்களும் நமக்காக இந்த நாடக கலைக்கு வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருடைய குடும்பங்கள் அவருடைய குழந்தை செல்வங்கள் பல்லாண்டு வாழ ஆண்டவன் முனியப்பட வேண்டிக் கொள்கிறேன் சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். அவளா?
நல்லா பேசுங்க.
டக்குன்னு நிறுத்துற.